வாரண்டி வந்து மோட்டரை ப்ரொடெக்ட் பண்ண போகிறதில்ல, ஸ்டார்டர் தான் மோட்டர் மோட்டரை ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ இப்போ வாரண்டி கொடுத்துட்டு நாளைக்கு வந்து லோ வோல்டேஜில் போயிடுச்சு, ஹை வோல்டேஜில் போயிடுச்சு, இது வாரண்டி கவரேஜ் வராது, மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் வாரண்டியில் வராது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிடுவாங்க. இப்போ நம்ம வந்து அரசன் சாஃப் கட்டரில் மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ண போகிறது, ஏன்னா எல்லாருமே Chaff Cutter வாங்கியிருப்பீங்க. மோர் ஓவர் ஓவர் எல்லாமே எந்த கம்பெனியில் போய் வாங்கினீங்கனாலும் இதே மாடல் தான் வரும், ஒன்றும் பெருசாலாம் வித்தியாசம் வரப்போகிறது இல்லைங்க. ஸோ இப்போ இந்த மாடலில் என்னென்ன நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்றது நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த மா நம்ம கொடுக்குற மாடல் எல்லாமே என்னென்னா நம்ம ஒரு ஸ்டார்டரோட கொடுத்துட்றாங்க. ஒரு ஸ்டார்டர் ஒன்று, பட்டன் ஸ்டார்டர் ஒன்று, ஒரு பட்டன் ஸ்டார்டரோட ப்ரொவைட் பண்ணிடுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா high voltage, low voltage, overload எல்லாத்துக்குமே ப்ரொடெக்ஷனோட இருக்கும். எதுக்காக இந்த ஸ்டார்டர் மெயினாக கொடுக்குறோம், இது ஃப்ரீயாக தான் கொடுக்குறோங்க, இதுக்கு தனியாக நம்ம எதுவும் சார்ஜ் பண்ணுறதில்ல. ஸோ எதுக்காக இதை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, இது வந்து இப்போ வந்து நிறைய இடத்துல என்னென்னா மோட்ரு ஓடிட்டு இருக்கோம், திடீர்னு சப்ளை லோ வோல்டேஜ் ஆகிறப்ப அது நமக்கு தெரியாது, நம்ம மட்டும் கொடுத்துக்கிட்டே இருப்போம். பட் ஆனால் ஸ்பீடு கம்மியாகிறது மட்டும் தெரியும், சில பேர் அதையும் கண்டுக்க மாட்டாங்க. அதை என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே கண்டினியூஸாக அதே இதில் ஓடிட்டு இருக்கப்ப காயில் வந்து பர்ன் அவுட் ஆகி காயில் போயிடுங்க. அது காப்பராக இருந்தாலும் சரி, அலுமினியமாக இருந்தாலும் சரி, லோ வோல்டேஜில் ஓடினா கண்டிப்பாக காயில் போகுங்க. ஸோ இது தெரியாமல் நிறைய பேர் ஓட்டி அதில் ப்ராப்ளம் வருதுங்க. அந்த ப்ராப்ளத்திலிருந்து தவிர்க்கிறதுக்காகவும் இப்போ சில பேர் தட்டு திடீர்னு நிறைய கொடுத்துருவாங்க. நிறைய கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு மோட்டர் ஜாமாகி நின்றும், ஆனால் ஆஃப் ஆகாது. இப்போ ஸ்டார்டர் இல்லைன்னா மோட்டர் ஜாம் ஆகி தான் நிற்குமே தவிர ஆஃப் ஆகாதுங்க. என்ன பண்ணுவாங்க, கையை உள்ளே விட்டு நம்ம அந்த ஜாம் எடுத்துட்டு இது பண்ணலாம், சுவிட்சை ஆஃப் பண்ண மாட்டாங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுக்கு மறந்துருப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேருக்கு இந்த கை நறுக்க கை நறுக்கிருச்சு, கையை உள்ளே இழுத்துருச்சு அப்படின்னு சொல்லிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இதில் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா ஓவர்லோடு அந்த அடுத்த செகண்டே ஸ்டார்டர் ஆட்டோமேட்டிக்காக மிஷின் ஆஃப் பண்ணிடுங்க, மோட்டர் ஆஃப், கரண்ட் சப்ளையை கட் பண்ணிடும். ஸோ அதே மாதிரி தான் ஓவர் வோல்டேஜுக்கும் ப்ரொடெக்ஷன் இருக்குதுங்க. ஸோ அதனால ஒரு பத்து வருஷம் ஆனாலுமே உங்கள் மோட்டரில் சின்ன ஒரு காயில் கூட போகாதுங்க. ஸோ அந்த ப்ரொடெக்ஷன் இதுக்கு இருக்குது உங்களுக்கு. ஸோ அதனால தான் அந்த ஸ்டார்டரை மெயினாக ஃப்ரீயாக கொடுக்குறோங்க, எதுக்காகன்றதுக்காக. ஸோ இதில் அடுத்த மெயின்டெனன்ஸ்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளேடு மெயின்டெனன்ஸ் தாங்க ரொம்ப முக்கியம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாலு பிளேடு கொடுத்துருக்குறோங்க. இந்த நாலு பிளேடு எதுக்காக அப்படின்னா, இது உங்களுக்கு வந்து உள்ளே வந்து பிளேடு ரொம்ப கிட்ட நெருக்க நெருக்கமாக இருந்ததுன்னா என்ன பண்ணும், தட்டை வந்து உள்ளேயே சொல்லட்ட ஆரம்பிச்சிடும். உள்ளே சொல்லட்டிட்டு ஒரு மாதிரி சக்க மாதிரி பண்ண ஆரம்பிச்சிடும். அதை தடுக்கிறதுக்காக இதை மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. நாலு பிளேடு கொடுத்துருப்போம், நாலுமே ஸ்லாண்டிங் ஆங்கிளில் இருக்கும். எதுக்காக இந்த ஆங்கிள் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இந்த ஆங்கிளில் வந்து பிளேடு இருக்கிறப்ப ஈஸியாக கட் பண்ணும், ஓவர்லோடு ஆகாதுங்க. அதே மாதிரி பிளேடு வந்து டபுள் சைடு எட்ஜு, பிளேடுக்கு ரெண்டு எட்ஜுமே கொடுத்துருக்குறோங்க. ரெண்டு எட்ஜையுமே ஷார்ப் பண்ணி போட்டுக்கலாம். ஷார்ப் பண்ணதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இப்போ ஷார்ப் பண்ண ஷார்ப் பண்ண இதோட லென்த் குறையும். அந்த லென்த் குறையிறதுக்கு தகுந்த மாதிரி இங்கே காடி கொடுத்துருக்கோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஈச் ஒன் இண்டிவிஜுவல் ஒவ்வொரு பிளேடுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் போல்ட் இங்கே கொடுத்துருப்போம். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் போல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு போல்ட்டு கொடுத்துருப்போங்க.
நாலு போல்ட்டு கொடுத்துருப்போம். இந்த நாலு போல்ட்லேயுமே என்னன்னா இந்த பிளேடு வந்து இந்த ஃபிக்ஸ்டு பிளேடு கூட உரசிக்கிட்டு ஓடணுங்க. உரசாமல் ஓடிச்சு அப்படின்னா இந்த ஃபிக்ஸ்டு பிளேடில் இப்போ இப்போ உரசிக்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது போய் இப்படி உரசணுங்க. இது உரசாமல் இருந்தது அப்படின்னா கட்டிங் வந்து சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பொழந்த பொழந்து விட்டுரும். கட்டிங் வந்து ஈவனாக வராது. நான் நிறைய பேர் கேட்பாங்க, என்னங்க சவுண்ட் வருது மிஷின் ஓடுறப்ப பிளேடு உரசுற சவுண்ட் வருதுங்க அப்படின்ட்டு. பிளேடு உரசிக்கிட்டு ஓடினா தான் கட்டிங் ஈவனாக வருங்க. இல்லை அப்படின்னா அந்த பிளேடுக்கும் ஃபிக்ஸடு, இது வந்து ஃபிக்ஸடு பிளேடுங்க, இது வந்து ரொட்டேஷன் பிளேடு. இதுக்கு ரெண்டுக்கும் இருக்கிற கேப்பில் என்ன ஆகும் அப்படின்னா அந்த தட்டு வந்து பொழந்து விட்டுரும். உள்ளே போயிட்டு ரெண்டு ரெண்டாக பொழக்கும், ஈவனாக வராது. ஸோ அதுக்காக தான் இந்த பிளேடு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிளேடுக்கும் கொடுத்துருப்போம். பிளேடை வந்து இங்கே நீங்கள் டைட் பண்ண டைட் பண்ண பிளேடு வெளியில் வரும். அதை நம்ம எவ்வளோ அதுக்கு சுற்றுறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி வச்சுக்கலாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற இந்த கீர் கீர் பல் சக்கரத்துக்கெல்லாம் கிரீஸ் வச்சுக்கணுங்க. இதை வந்து நிறைய பேர் வந்து செய்ய தவறிடுறாங்க. ஒரு டைம் வச்சிருவாங்க, அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுருவாங்க, கடைசி வரைக்கும் அதை கண்டுக்கிறதே இல்லை. அப்புறம் வந்து முதல்ல வந்து இந்த மிஷினை யூஸ் பண்ணுற மெயின் பேசிக் என்ன அப்படின்னா, யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மிஷினை இப்படி திறந்து வச்சிடணும். மிஷினை ஆஃப் பண்ணிட்டு திறந்து வச்சிடணும். ஏன் திறந்து வைக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு தீவனத்தட்டை அரைக்கிறீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அதில் வந்து ஈரப்பதம் இருக்கும். அந்த ஈரப்பதம் வந்து இப்போ தீவனத்தட்டு நீங்கள் அரைக்கிறது பூரா காஞ்ச தட்டுனா வெளில ஓடி போயிடும், உள்ளே இருந்தாலும் ஒன்றும் ஆகாது. பட் ஈ ஈரத்தட்டு என்ன பண்ணும், அங்கங்கே எல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். இப்போ இது ஒட்டிக்கிட்டு இருக்கனால என்ன ஆகும் அப்படின்னா, இதை நீங்கள் ரொம்ப நாள் அப்படியே விட்டீங்கன்னா ஃபுல்லாக ரஸ்ட் ஃபார்மேஷன் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த பிளேடு போல்ட் நட்லேருந்து எல்லாமே ரஸ்ட்டில் போயிட்டு உங்களுக்கு எதையுமே கழட்ட முடியாது. ஸோ அந்த கம்ப்ளைண்ட் உங்களுக்கு வரும். அதனால எப்போவுமே பேசிக் கான்செப்ட் என்னன்னா, தீவனம் அரைக்கிற மிஷினை யூஸ் பண்ணி முடிச்சுட்டு சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஒயர்லாம் கழட்டி விட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சிடணுங்க. அப்போ தான் அந்த கா சி உள்ளே இருக்கிற தட்டு காயும் துருப்பேறாது, உள்ளே இருக்கிற மாய்ஸ்சர் குறையும். அப்போ தான் உங்களுக்கு மிஷின் லைஃப் வருங்க. இல்லைன்னா லைஃப் கண்டிப்பாக வராது, சீக்கிரம் துருப்போய் அடியில் இருக்க ஷீட்டு, பிளேடு, போல்ட் நட் எல்லாமே போயிடுங்க. ஸோ இது ஒரு மெயின் மெயின். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதே ஈரப்பதம் காரணம் தாங்க. ரெண்டு ரோலர் பேரிங் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு பேரிங் கொடுத்துருப்பாங்க, இந்த இடத்துல ஒரு பேரிங் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு பேரிங்குமே வீக்லி ஒன்ஸ் நீங்கள் ஆயில் போட்டு லூப்ரிகேட் பண்ணிக்கணும். இதை பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா இதுக்குள்ளே போகிற அந்த தீவனத்தட்டில் வர ஈரப்பதத்தில் என்ன ஆகும் அப்படின்னா அந்த பேரிங் வந்து ரஸ்ட் ஃபார்மேஷன் ஆகிடும். ரஸ்ட் ஃபார்மேஷன் ஆகி கொஞ்ச நாள்ல அந்த பேரிங் போயிடுங்க. ஸோ வீக்லி ஒன்ஸ் கம்பல்சரி இதுக்கெல்லாம் ஆயில் விட்டுக்கணுங்க. இந்த இதில் இருக்கிறது பேரிங்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு தான். இங்கே பேரிங்னா ரெண்டே ரெண்டு பேரிங் தான் இருக்குது இதில். ஸோ இந்த ரெண்டு பேரிங்க்கு வீக்லி ஒன்ஸ் கன்ஃபார்மாக ஆயில் விட்டுக்கணுங்க. அதே மாதிரி ஒரு மாட்டிக்கிச்சுன்னா இப்போ உங்ககிட்ட ஸ்டார்டர் வைக்கல நீங்கள் அப்படின்னா உங்கள் உள்ள ஏதாவது ஜாம் ஆயிடுச்சுன்னா தயவு செஞ்சு வந்து சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு அங்கே எடுங்க. ஏன்னா நீங்கள் மாட்டுக்கு எடுத்தீங்க அப்படின்னா டக்குன்னு அது லோடு ரிலீஸ் ஆனவுடனே அது மாட்டுக்கு சுற்ற ஆரம்பிச்சிடும், அப்புறம் கையை மாட்டிக்கிங்க உள்ள. ஸோ இந்த சேஃப்டி ப்ரொசீஜர்லாம் பார்த்து யூஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து இங்கே அடைச்சிக்கிச்சின்னு சொல்லிட்டு இப்படி கையை விட்டு எடுப்பாங்க. இப்படி கையை விட்டு எடுக்கவே கூடாதுங்க. ஏன்னா நீங்கள் கையை விட்டீங்கன்னா அடுத்து கொஞ்ச தூரத்துலேயே அடி அரை அடியிலே பிளேடு உள்ளே இருக்குங்க, கை பிளேடில் மாட்டிக்கும்.
பிளேடு வந்து ரொம்ப கிட்டேயே இருக்குது. அதனால என்றைக்குமே மிஷினை ஆஃப் பண்ணிட்டு சுவிட்ச் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அப்புறமா தாங்க இதெல்லாம் கையை விடணும். யாரும் இந்த இந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. இது நிறைய பேர் பண்ணுறாங்க, அந்த இடத்துல கையை விடுறது, அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. இதுதான் பேசிக் மெயின்டெனன்ஸு. இப்போ நம்ம மிஷின் ஓடுறது எப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. இந்த ஸ்டார்டர் வந்து ஆப்ரேட் பண்ணுறது ஒன்றும் இல்லைங்க. இது வந்து அந்த பச்சை பட்டனை வந்து ஒரு அஞ்சு செகண்டு அழுத்தி பிடிக்கணும். அதே மாதிரி இந்த கீரை சேஞ்ச் பண்ணுறப்ப என்னன்னா ஆஃப் பண்ணிட்டு தான் கீரை சேஞ்ச் பண்ணுங்க. ஆஃப் பண்ணாமல் கீரை சேஞ்ச் பண்ணவே கூடாது. நிறைய பேர் ஓடுறப்பே சேஞ்ச் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க. கீரை வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் கீரை சேஞ்ச் பண்ணணும், அதுக்கு மேலே சேஞ்ச் பண்ணக்கூடாது. அப்படி கீரை சேஞ்ச் ஆகலை அப்படின்னா இந்த பெல்ட்டை லைட்டாக ரொட்டேட் பண்ணி விட்டு அப்புறமா கீரை சேஞ்ச் பண்ணிக்கிங்க. அப்படியே வந்து கீரை ஓடிட்டு இருக்கப்ப கீரை சேஞ்ச் பண்ணாதீங்க. இப்போ இது எல்லாமே ஓடுறப்ப ஒரு சவுண்ட் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. பிளேடு உரசுற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் ஆனால் எந்த பிளேடுமே பாருங்கள் டேமேஜ் ஆயிருக்காது. லைட்டாக உரசி தான் ஓடி இருக்கும், எந்த பிளேட்லேயுமே டேமேஜ் இருக்காது. ஸோ விஷயம் அதாங்க, லைட்டாக அப்படியே உரசுற மாதிரி லைட்டாக போயிட்டு கிட்ட போயிட்டு வரணும். அப்போனா தான் தட்டு கரெக்டாக வெட்டுங்க. அதே மாதிரி பிளேடு என்றைக்குமே கண்டினியூஸாக ஒரே இதில் தான் சுற்றுங்க. பிளேடில் வந்து ஆர்பிஎம் கூட்டுறது குறைக்கிறதுலாம் ஒன்றுமே இல்லைங்க. பிளேடு சுற்றுனா அது கண்டினியூஸாக ஒரே ஆர்பிஎம்ல தான் சுற்றும். இங்கே ஷா சைஸு சின்னது பண்ணுறது பெருசு பண்ணுறது எல்லாமே இந்த ரோலர் கண்ட்ரோலில் தான் இருக்குங்க. இந்த ஃபீடிங் ரோலர் வந்து பெருசாக இருக்கும். இந்த ஃபீடிங் ரோலர் வந்து வேகமாக சுற்றுச்சுன்னா தட்டு வந்து உள்ளே வேகமாக போகும், அப்போ சைஸ் பெருசாக வரும். மெதுவாக சுற்றுச்சு அப்படின்னா மெதுவாக தட்டு உள்ளே போகும், சைஸ் சின்னதாக வரும். இதுதான் கான்செப்ட்டுங்க. ஸோ ரோலர் தான் இங்கே மெயினாக எல்லா வேலையுமே. ரோலரில் தான் சைஸ் சின்னது பெருசுன்னு வர்றதே இங்கே. ஸோ இதுதான் மெயின் கான்செப்ட்டுங்க. ஸோ அதனால ரோலர் வந்து அதே மாதிரி இதில் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கையளவு தான் தட்டு கொடுக்கணுங்க, அதிகமாக கொடுக்கக்கூடாது. அப்படி நான் அதிகமாக தட்டு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்ப்ரிங்கோட டென்ஷனை கம்மி பண்ணிட்டு ரோலருக்கு வந்து டாப் ரோலர் வந்து மேலேயும் கீழேயும் போகும். இந்த top roller up and down move ஆகுங்க. அந்த அப் அண்ட் டவுன் மூவ் ஆகிற ஸ்ப்ரிங்கோட டென்ஷனை குறைச்சிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா கொஞ்சம் சேர்த்து கொடுக்குற தட்டு சேர்த்து கொடுக்கணும்னா கொடுத்துக்கலாங்க. பட் ஆனால் அந்த ரோலரோட டென்ஷன் நீங்கள் குறைக்கிறப்ப உங்களுக்கு வந்து தட்டோட சைஸ் அன்ஈவனாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பெருசு சின்னதுன்னு கலந்து வரும். எனக்கு அது வந்தால் பிரச்சனை இல்லை, எனக்கு சீக்கிரம் ப்ரொடக்ஷன் அவுட்புட் நிறையா வரணும் அப்படின்னா ரோலர் டென்ஷன் அதுக்கும் நம்ம ஹோல்ஸ் கொடுத்துருப்போங்க. First hole, second hole, third hole அப்படி கொடுத்துருப்போம். நீங்கள் ஃபர்ஸ்ட் ஹோலில் போட்டிங்கன்னா கொஞ்சம் கொடுக்கறது நிறைய கொடுக்கலாம், உங்களுக்கு ப்ரொடக்ஷன் அவுட்புட் வந்து ஒன்றரை டன் அந்த மாதிரி வரும். பட் ஆனால் சைஸ் அன்ஈவன்னஸ் வருங்க. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மாலு லாங் அப்படின்னு ரெண்டு கொடுத்துருக்கோம். ஸ்மாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு தேவையான மாதிரி முக்கால் இன்ச்சு, அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு வரும். மாட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னே முக்கால் ஒன்றரை அந்த மாதிரி வருங்க இன்ச்சஸில்.
ஸோ இதோட மெயின்டெனன்ஸ்ன்றது இவ்வளோதாங்க. மெயினாக ஸ்டார்டர் வச்சுக்கிங்க. ஒரு மிஷின் இருக்குன்னா கண்டிப்பாக ஸ்டார்டர் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு வாரண்டின்னு சொல்கிறது ஒன்று, பட் ஆனால் அந்த வாரண்டி கொடுத்துட்டு எந்த விதமான வாரண்டி வந்து மோட்டரை ப்ரொடெக்ட் பண்ண போகிறதில்ல. ஸ்டார்டர் தான் மோட்டர் மோட்டரை ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ இப்போ வாரண்டி கொடுத்துட்டு நாளைக்கு வந்து லோ வோல்டேஜில் போயிடுச்சு, ஹை வோல்டேஜில் போயிடுச்சு, இது வாரண்டி கவரேஜ் வராது, மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் வாரண்டியில் வராது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிடுவாங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக கண்டிப்பாக ஸ்டார்டர் வச்சே தான் ஆகணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு இடி இடிச்சுதுன்னா கூட நீங்கள் கனெக்ஷனே இல்லாமல் இருந்தாலும் கண்டென்சர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இடத்துல நீங்கள் ஸ்டார்டர் வைக்கிறது தான் உங்களுக்கு பெட்டருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன அரைச்சிக்கலாம்னா காஞ்ச சோளத்தட்டு, பச்சை சோளத்தட்டு, அப்புறம் அந்த தீவன பயிர், மாட்டுக்கு பெரிய தீவன பயிர், அது எவ்வளோ மொத்தம் இருந்தாலும் அரைச்சிக்கலாங்க. மொத்தத்துக்கு தகுந்த மாதிரி அளவை குறைச்சிக்கணும். அப்புறம் வந்து கடலக்கொடி அரைச்சிக்கலாம், வக்கிப்பிள்ளை அரைச்சிக்கலாம். அப்புறம் வந்து இந்த இந்த மல்பெரி செடி வந்து தண்டு சின்னதாக இருக்கிற மல்பெரி செடி அரைக்கலாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க மல்பெரி செடி எவ்வளோ பெருசாக உள்ள விடலான்ட்டு. மல்பெரி செடியெல்லாம் ஒவ்வொரு ஒரு கையளவு கூட மொத்தம் இருக்கிறதெல்லாம் இருக்குதுங்க, அதெல்லாம் உள்ளே விட முடியாது. தண்டு சின்னதாக இருக்கிற மல்பெரி செடியை விட்டுக்கலாம். பெரிய தண்டு இருக்கிறத விட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த தண்டுல வர பட்டையில ஒரு வார் மாதிரி ஒன்று வருங்க, அது போய் இந்த சைட்லாம் சுற்றிக்குங்க. சுற்றிக்கிட்டு ஒரு அளவுக்கு மேலே மிஷினை சுத்த விடாது. ஸோ அதை வந்து தவிர்த்துக்கலாம், பெரிய தண்டு இருக்கிறத தவிர்த்துக்கலாம். அப்புறம் வந்து வேலி மசாலு இந்த மாதிரி சண்டு தண்டு சின்னதாக இருக்க எதை வேணாலும் உள்ளே விட்டு அரைச்சிக்கலாங்க. தண்டு பெருசாக போகிறப்ப இது விடக்கூடாது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நைன்டீன் தௌசண்ட்க்கு வித் ஸ்டார்டரோட கொடுத்துட்றோங்க. ஸ்டார்டர் ஃப்ரீயாக கொடுத்துட்றோம், நைன்டீன் தௌசண்ட் ருபீஸ் ப்ரைஸு. அதுவும் இல்லாமல் மோட்டருக்கு வந்து இது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்னால தான் இந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கும் ஒன் இயர் வரைக்கும் வாரண்டி கொடுக்குறாங்க. உற்பத்தி கோளாறுக்கும் ஒன் இயர் வரைக்கும் வாரண்டி கொடுக்குறோம்.